swiggy, zomato போன்ற ஆன்லைன் வர்த்தகம் செய்யும் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் ஓய்வெடுக்கும் அறை திறக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு அடுத்து கோவையில் இக்கூடம் திறக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சி பகுதியில் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள ஆன்லைன் பணியாளர்கள் ஓய்வெடுக்கும் வகையில் தனி கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் மற்றும் ஆர்எஸ்புரம் பகுதியில் இந்த கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. 16.82 லட்சம் மதிப்பில் இருக்கை வசதிகள், மின்சார வசதி, குடிநீர் வசதி, கழிவறை வசதியுடன் இந்த கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கூடத்தை கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் திறந்து.
கோவை மாநகராட்சியின் சார்பாக மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இணைய தொழிலாளர்களுக்காக இன்றைக்கி ஒரு ஓய்வறை கழிவறை வசதியுடன் இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதில் ஆட்சியாளரும் ஆணையாளரும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டிலேயே அதிகமான இணைய தொழிலாளிகள் பதிவு செய்யப்பட்டது கோவை மாவட்டத்தில் என்பது ஒரு பெரிய நல்ல விஷயம். அதனால் அவருடைய நலனை பாதுகாக்கும் வகையிலே தமிழ்நாடு அரசு உத்தரவின் பேரிலும் வழிகாட்டுதலின் பேரிலும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரும் ஆணையாளரும் இன்றைக்கு சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதை அவர்கள் நன்கு பயன்படுத்தி இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்று கருத வேண்டும் என்று சொல்லி விடுகிறேன்.
அண்ணா இங்கே அண்ணா
இது எதுலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமா சார்? இங்கே ஒரு இடம் மட்டும்தான் இருக்கா, இல்லை எல்லாம்
அடுத்து
சார் 5 சார், இன்னொரு 5.
இம்ப்ளிமெண்ட்
இன்னும் 5 திட்டமிட்டிருக்கிறார்கள்.
எங்கெங்கே?
ஆர்எஸ்புரத்தில் வந்து அடுத்தது இன்னும் ஓரிரு தினங்களில் வந்து
அது ஒன்று சார்.
நாளை அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 இன்றைக்கு இது, நாளைக்கு ஆர்எஸ்புரம், அது போக 5, மொத்தம் 7.
அது இல்லாமல் 5 சார். 5 ஜோனில்.
அண்ணா ஆட்டோ தொழிலாளர் ஒரு கோரிக்கை வச்சுக்காங்க. நாங்களும் 40 வருஷம் இங்கே ஆட்டோ ஓட்டி எங்களுக்கு இது மாதிரி ஒரு ரூம் வேணும்னு கேட்டுக்கிறாங்கண்ணா.
கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் நாம் ஏற்பாடு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்கள் கோரிக்கையும் பரிசீலிக்கப்படும்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
Okay, thank you.